அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். திரு தாம்பரம் மூர்த்தி ஐயா அவர்கள் சில கேள்விகள் கேட்டிருக்காரு. ஒரு கிரகம் நின்ற நட்சத்திரம் 7, அது நின்ற உபநட்சத்திரம் 6, 12. இங்கு நட்சத்திரம் காட்டிய 7ஆம் பாவத்தை உபநட்சத்திரம் காட்டிய சமசப்தம பாவம், சமசப்தம பாவமான 6, 12 உள்ள 6ஆம் பாவம் செயல் இழக்க வைக்குமா? ஒரு சமசப்தம பாவத்தை உடைக்க மற்றொரு சமசப்தம பாவத்தால் மட்டுமே முடியும் என்ற விதி இங்கு பொருந்துமா? சற்று விளக்குங்கள் ஐயான்னு கேட்டிருக்காரு. அதாவது இங்க நட்சத்திரம் 7வது வீட்டை காமிக்குது, உபநட்சத்திரம் 6வது வீட்டை காமிக்குது, 6 12வது வீட்டை காமிக்குது. அப்போ 7வது வீட்டை 6வது வீட்டு கெடுத்துருதா? 1 7 வந்தால் தானே இந்த கெடுக்கும் அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காரு. இங்கே நட்சத்திரம் காட்டிய 7வது வீட்டை 6, 12 உபநட்சத்திரம் காமிக்கிறதால 7வது வீடு கம்ப்ளீட்டாக கெட்டு போகுதுன்னு எடுத்துக்க முடியாது. நட்சத்திரம் காட்டிய 7வது வீட்டுக்கு உபநட்சத்திரம் 6 அப்படின்னு காமிச்சிங்கன்னா அங்கே 7 கட்டாயிட்டு 6 மட்டும் தான் வேலை செய்யும். இங்கே 6, 12 அப்படிங்கிறதால என்னன்னா 7வது வீடு கொஞ்சம் முழுமையாக பாதிக்கப்படாமல் இருக்கு அப்படின்ற மாதிரி. அதாவது 7வது நட்சத்திரம் 7 காமிச்சு உபநட்சத்திரம் 6 காமிச்சா ஜாதகருக்கு வெற்றின்னு எடுத்துக்கலாம். ஏன்னா 6ன்னும் போது 7க்கு 12, அப்போ ஜாதகருக்கு வெற்றி அப்படின்ற மாதிரி எடுத்துக்கலாம். எங்கே 7வது வீடு க்ளோஸ் ஆயிடுச்சு, ஜாதகருக்கு வெற்றின்னு எடுத்துக்கலாம். இங்கே நட்சத்திரம் 7 காமிச்சு உபநட்சத்திரம் 6, 12ன்னு காமிக்கும் போது இங்கே 7 கெட்டு போயிடுச்சு அப்படின்னு சொல்றதை விட, அதாவது 7வது பாவம் தோத்து போச்சு அப்படிங்கிற சொல்றதை விட, லக்னமும் 7வது பாவமும் சமநிலை ஆயிடுச்சுன்னு எடுத்துக்கலாம். அதாவது Lagna_Bavam 7வது பாவம் சமநிலை, பலம் வந்து சமநிலை. அதாவது ரெண்டுமே ஒண்ணுக்கு ஒன்று விலகி போச்சுன்னு எடுத்துக்கலாம். அதாவது வெற்றியும் இல்லை தோல்வியும் இல்லை, ரெண்டுமே டிரா அப்படிங்கிற மாதிரி. அல்லது வந்து ரெண்டும் சமநிலை ஆயிடுச்சு. அதாவது ஒரு நட்சத்திரம் வந்து 7வது வீட்டை காமிக்கும் போது ஜாதகர் ஒருவரை சந்திக்கிறார் அப்படின்னு எடுத்துக்கலாம். 6 காமிச்சா என்ன அர்த்தம்னா அந்த சந்திப்பில் ஜாதகர் வெற்றி அடைகிறார்னு அர்த்தம். நட்சத்திரம் 7வது வீட்டை காமிச்சு உபநட்சத்திரம் 6வது வீட்டை காமிச்சா ஜாதகர் ஒருவரை சந்திக்கிறார். நட்சத்திரம் அப்படி என்பது சம்பவத்தை காட்டும் அப்படிங்கிற வகையில உபநட்சத்திரம் 6வது வீட்டை காமிக்கும் போது அந்த சந்திப்பின் மூலமாக ஜாதகர் வெற்றி அடைகிறார். எவ்வளவு நேரம் கழிஞ்சு வெற்றி அடைகிறார்னா இந்த 7க்கு 6வது வீடு 12வது பாவமாக இருக்கிறதால 7வது பாவத்தை உடனடியாக துண்டிக்கிறது. அதனால உடனடியாக ஜாதகர் வெற்றி அடைகிறார். இதே 7 நட்சத்திரம் 7 காமிச்சு உபநட்சத்திரம் வந்து 6, 12ன்னு காமிக்கும் போது இது 7வது வீட்டை கெடுக்குது 6, ஆனால் 12வது வீடு வந்து 6வது வீட்டை வலிமையை சமநிலைப்படுத்துது. ஏன்னா 12ங்கிறது 6க்கு அது சப்தம பாவங்கிறதால. அப்போ என்ன ஆகுதுன்னா அந்த ஜாதகர் ஒருவரை சந்திக்கிறார், அதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னா அந்த சந்திப்பு வந்து துண்டிக்கப்படுகிறது. அந்த சந்திப்பு வந்து உடனே முறியடிக்கப்படுகிறது. ஒருவர் சந்தித்த உடனே அவங்க உடனடியாக அவங்க ஒருவருக்கு ஒருவர் பிரிந்து பிரிந்து சென்று விடுகிறார்கள் அப்படின்ற மாதிரி எடுத்துக்கலாம். அல்லது அவங்களுக்குள்ள இருக்கிற வரவு செலவு சமமாகிறது அப்படின்ற மாதிரி எடுத்துக்கலாம். இதே நட்சத்திரம் 7 காமிச்சு உபநட்சத்திரம் 12வது வீட்டை காமிச்சா ஜாதகர் ஒருவரை சந்திக்கிறார், அந்த சந்திப்பு மூலமாக ஜாதகருக்கு இழப்பு அப்படின்னு எடுத்துக்கணும். ஜாதகர் யாரை சந்திக்கிறாரோ அவர் மூலமாக ஜாதகருக்கு இழப்பு. அங்க ரிசல்ட் என்ன ஆகுதுன்னா 12வது வீட்டு 7வது வீட்டை இந்த 12வது வீட்டு கெடுக்கல, 7 தான் வேலை செய்யுது அப்படின்னு நம்ம எடுக்கிறத விட முதல் பகுதியில் சந்திக்கிறார், அந்த சந்திப்பு மூலமாக ஜாதகருக்கு இழப்பு. அப்போ நட்சத்திரம் 7 காமிச்சு உபநட்சத்திரம் 12 காமிக்கிறத விட நட்சத்திரம் 7 காமிச்சு உபநட்சத்திரம் 6 12 காமிக்கிறது பரவாயில்லன்னு எடுத்துக்கலாம். ஆனா நட்சத்திரம் 7 காமிச்சு உபநட்சத்திரம் 6 12 காமிக்கிறத விட நட்சத்திரம் 7 காமிச்சு உபநட்சத்திரம் 6 காமிக்கிறதுங்கிறது அது பெஸ்ட் அப்படின்னு எடுத்துக்கலாம்.